வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இந்த பதிவுல என்.பி.எஸ் வாத்சல்யா திட்டத்தை பத்தி பார்க்கலாம். குழந்தைகளின் நிதி எதிர்காலத்துக்கு முதலீடு செய்வதற்காக என்.பி.எஸ் வாத்சல்யா திட்டத்தை நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிமுகப்படுத்தியுள்ளார். கடந்த ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மத்திய பட்ஜெட் அறிக்கையை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். அதில் குழந்தைகளுக்கு என்.பி.எஸ் வாத்சல்யா என்ற புதிய பென்ஷன் திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என அறிவித்தார். அதன்படி செப்டம்பர் பதினெட்டு என்.பி.எஸ் வாத்சல்யா திட்டத்தை நிர்மலா சீதாராமன் தொடங்கி வைத்துள்ளார். என்.பி.எஸ் வாத்சல்யா திட்டம் ஏற்கனவே இருக்கும் தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் நீட்சி ஆகும். இது குழந்தைகளுக்கான முதலீட்டை முதன்மையாக வைத்துள்ளது. இந்த திட்டத்தை பற்றிய விவரங்கள். என்.பி.எஸ் வாத்சல்யாவிற்கு யார் தகுதியானவர்? பதினெட்டு வயதுக்குட்பட்ட இந்திய குடிமக்கள், பதினெட்டு வயதுக்கு குறைவான வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் என்ஆர்ஐ மற்றும் இந்திய வெளிநாட்டு குடியுரிமை ஓசிஐ. சிறார்களின் சார்பாக குழந்தையின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் கணக்கை திறக்கலாம். என்.பி.எஸ் வாத்சல்யா திட்டத்தின் பயன்பாடு. என்.பி.எஸ் வாத்சல்யா திட்டம் மைனர் குழந்தைகளின் பெற்றோர் மற்றும் பாதுகாவலர் அனைவருக்கும் பொருந்தும். இருப்பினும் குழந்தை பதினெட்டு வயதை அடைந்தவுடன் என்.பி.எஸ் வாத்சல்யா திட்டம் நிலையான என்.பி.எஸ் கணக்காக மாற்றப்படும். இந்த திட்டம் மைனர் குழந்தைகளை உள்ளடக்கும் வகையில் என்.பி.எஸ் ஐ விரிவுபடுத்துகிறது. குழந்தைகளின் நிதி பாதுகாப்பு மற்றும் ஓய்வூதியத்திற்கான புதிய முதலீட்டு திட்டத்தை வழங்குகிறது. என்.பி.எஸ் வாத்சல்யா திட்டத்தை எவ்வாறு திறப்பது, விண்ணப்பிப்பது? பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் என்.பி.எஸ் வாத்சல்யா திட்டத்தை இ.என்.பி.எஸ் இணையதளத்தில் அல்லது தபால் நிலையம், முக்கிய வங்கிகள், ஓய்வூதிய நிதிகள் போன்றவற்றை உள்ளடக்கிய பி ஓ பி மூலம் திறக்கலாம். என்.பி.எஸ் வாத்சல்யா திட்ட கணக்கை ஆன்லைனில் திறப்பதற்கான செயல்முறை பின்வருமாறு. இ.என்.பி.எஸ் இணையதளத்தை செல்லவும். கீழே ஸ்க்ரோல் செய்து என்.பி.எஸ் வாத்சல்யா மைனர்ஸ் டேப்பின் கீழ் உள்ள ரெஜிஸ்டர் now விருப்பத்தை கிளிக் செய்யவும். பாதுகாவலரின் பிறந்த தேதி, பான் எண், மொபைல் எண் மற்றும் மின்னஞ்சலை உள்ளிட்டு பதிவை தொடங்கு என்பதை கிளிக் செய்யவும். பாதுகாவலரின் மொபைல் எண் மற்றும் மின்னஞ்சலில் பெறப்பட்ட ஓ டி பி ஐ உள்ளிடவும். ஓ டி பி சரிபார்க்கப்பட்டதும் ஒப்புகை எண் திரையில் உருவாக்கப்படும். தொடரவும் என்பதை கிளிக் செய்யவும். மைனர் மற்றும் பாதுகாவலரின் விவரங்களை உள்ளிட்டு தேவையான ஆவணங்களை பதிவேற்றி உறுதிப்படுத்து என்பதை கிளிக் செய்யவும். ஆரம்ப பங்களிப்பாக ஆயிரம் ரூபாய் செலுத்தவும். பிரான் உருவாக்கப்பட்டு மைனரின் பெயரில் என்.பி.எஸ் வாத்சல்யா கணக்கு திறக்கப்படும். என்.பி.எஸ் வாத்சல்யா திட்டத்திற்கான தேவையான ஆவணங்கள். என்.பி.எஸ் வாத்சல்யா திட்டத்தை தொடங்க பின்வரும் ஆவணங்கள் தேவை. பாதுகாவலரின் ஆதார் அட்டை.
மைனரின் பிறந்த தேதி ஆதாரம். பாதுகாவலரின் கையொப்பம். என்ஆர்ஐ சந்தாதாரர்களாக இருந்தால் பாஸ்போர்ட்டின் ஸ்கேன் செய்யப்பட்ட நகல். ஓசிஐ சந்தாதாரர்களின் விஷயத்தில் வெளிநாட்டு முகவரி ஆதாரத்தின் ஸ்கேன் செய்யப்பட்ட நகல். என்ஆர்ஐ அல்லது ஓசிஐ சந்தாதாரர்களாக இருந்தால் வங்கி ஆதாரத்தின் ஸ்கேன் செய்யப்பட்ட நகல். என்பிஎஸ் வத்சல்யாவின் கீழ் முதலீட்டுத் தேர்வுகள். என்பிஎஸ் வாத்சல்யா திட்டம் பின்வரும் முதலீட்டுத் தேர்வுகளை வழங்குகிறது. டிஃபால்ட் தேர்வு moderate life cycle fund L C ஐந்து பூஜ்ஜியம், ஐம்பது சதவீதம் equity. Auto size aggressive life cycle fund L C ஏழு ஐந்து, எழுபத்தைந்து சதவீதம் equity, moderate life cycle fund L C ஐந்து பூஜ்ஜியம், ஐம்பது சதவீதம் ஈக்விட்டி அல்லது conservative life cycle fund L C இரண்டு ஐந்து, இருபத்தைந்து சதவீதம் ஈக்விட்டி. ஆக்டிவ் சாய்ஸ் எக்விட்டி எழுபத்தைந்து சதவீதம் வரை, அரசாங்க பத்திரங்கள் நூறு சதவீதம் வரை, கார்ப்பரேட் கடன் நூறு சதவீதம் வரை மற்றும் ஆல்டர்னேட் ஆசெட் ஐந்து சதவீதம் வரை ஆகியவற்றில் நிதி ஒதுக்கீட்டை பெற்றோர்கள் தீவிரமாக முடிவு செய்யலாம். என்பிஎஸ் வாத்சல்யாவின் திரும்பப் பெறுதல் மற்றும் வெளியேறுதல் விதிகள். என்பிஎஸ் வாத்சல்யா திட்டம் குழந்தைக்கு பதினெட்டு வயதாகும் முன் பகுதியளவு திரும்பப் பெறுவதற்கு வழங்குகிறது. என்பிஎஸ் வாத்சல்யா கணக்கிலிருந்து பகுதியளவு திரும்பப் பெறுவதற்கான நிபந்தனைகள் பின்வருமாறு. என்பிஎஸ் இல் சேர்ந்து மூன்று ஆண்டுகளுக்குப் பிறகு பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் திரும்பப் பெறலாம். அவர்கள் பங்களித்த தொகையில் இருபத்தைந்து சதவீதம் வரை திரும்பப் பெறலாம். குழந்தைக்கு பதினெட்டு வயதாகும் வரை மூன்று முறை மட்டுமே திரும்பப் பெறும் விருப்பம் உள்ளது. பிஎஃப்ஆர்டிஏ ஆல் குறிப்பிடப்பட்ட கல்வி, எழுபத்தைந்து சதவீதம்க்கும் அதிகமான இயலாமை, குறிப்பிட்ட நோய்களுக்கான சிகிச்சை போன்றவற்றின் நோக்கங்களுக்காக அவர்கள் திரும்பப் பெறலாம். குழந்தை பதினெட்டு வயது அடைந்தவுடன் என்பிஎஸ் வாத்சல்யா திட்டத்தை வழக்கமான என்பிஎஸ் கணக்காக மாற்றலாம். அதை குழந்தையால் சுயமாக நிர்வகிக்க முடியும். இருப்பினும் சந்தாதாரர் மைனர் பதினெட்டு வயதை அடைந்த மூன்று மாதங்களுக்குள் புதிய கேஒய்சி செய்ய வேண்டும். என்பிஎஸ் வாத்சல்யா தொகையில் திரட்டப்பட்ட பங்களிப்பு தொகை வழக்கமான என்பிஎஸ் கணக்கிற்கு மாற்றப்படும். என்பிஎஸ் வாத்சல்யா கணக்கை வழக்கமான என்பிஎஸ் கணக்காக மாற்றுவதற்குப் பதிலாக அவர் அவள் பெரியவராக மாறியவுடன் அதிலிருந்து வெளியேறவும் குழந்தை தேர்வு செய்யலாம். வெளியேறும்போது என்பிஎஸ் வாத்சல்யா கணக்குத் தொகையை திரும்பப் பெறுவதற்கான நிபந்தனைகள் பின்வருமாறு. திரட்டப்பட்ட கார்பஸில் குறைந்தபட்சம் எண்பது சதவீதம் வருடாந்திர திட்டத்தில் மீண்டும் முதலீடு செய்யப்பட வேண்டும். மீதமுள்ள இருபது சதவீதம் மொத்த தொகையாக திரும்பப் பெறலாம். திரட்டப்பட்ட கார்பஸ் ரூ இரண்டு ஐந்து லட்சத்திற்கும் குறைவாக இருந்தால் முழு தொகையையும் மொத்தமாக திரும்பப் பெறலாம். என்பிஎஸ் வாத்சல்யா திட்டத்தின் பலன்கள்.
என்.பி.எஸ் வாத்சல்யா திட்டம் குழந்தைகளின் சேமிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும், ஏனெனில் குழந்தைகளுக்கு பதினெட்டு வயதாகும் போது கணக்கை வழக்கமான என்.பி.எஸ் திட்டமாக மாற்றலாம். எனவே அவர்கள் அதை நிர்வகிக்கலாம் மற்றும் கணக்கில் சுயமாக பங்களிக்க முடியும். என்.பி.எஸ் திட்டம் போர்ட்டபிலிட்டி வழங்குகிறது, அதாவது என்.பி.எஸ் கணக்கில் எந்த பாதிப்பும் இல்லாமல் ஒரு நபர் வேலைகளை மாற்ற இது அனுமதிக்கிறது. எனவே குழந்தை பெரும்பான்மையை அடையும் போது என்.பி.எஸ் வாத்சல்யா கணக்கை வழக்கமான என்.பி.எஸ் கணக்காக மாற்றலாம். இது குழந்தையின் வாழ்நாள் முழுவதும் தொடரலாம் மற்றும் ஒரு நல்ல ஓய்வூதிய கார்பஸை உருவாக்கலாம். என்.பி.எஸ் வாத்சல்யா கணக்கு ஒரு நல்ல ஓய்வூதிய நிதி திட்டமாகும், ஏனெனில் குழந்தை மைனராக இருக்கும்போது கணக்கிற்கான பங்களிப்புகள் தொடங்கும். இதனால் குழந்தையின் ஓய்வு நேரத்தில் பெரும் தொகை திரட்டப்படும். ஓய்வு பெறும் போது என்.பி.எஸ் கணக்கில் திரட்டப்பட்ட தொகையில் அறுபது சதவீதம் திரும்பப் பெறலாம். குழந்தை பெரியவராக மாறும்போது என்.பி.எஸ் வாத்சல்யா கணக்கை வழக்கமான என்.பி.எஸ் கணக்காக மாற்றலாம். இவ்வாறு குழந்தை வளர்ந்து ஓய்வு பெறும் வயதை அடையும் போது அவர் அவள் ஒரு வசதியான ஓய்வூதிய வாழ்க்கையை நடத்த நல்ல வருமானத்தை பெறலாம், ஏனெனில் அவர் அவள் திரட்டப்பட்ட என்.பி.எஸ் தொகையில் நாற்பது சதவீதம் வருடாந்திர திட்டத்திற்கு ஒதுக்க வேண்டும். குழந்தை மைனராக இருக்கும்போது என்.பி.எஸ் வாத்சல்யா கணக்கு தொடங்கப்படுவதால் ஓய்வு பெறும் போது அது ஒரு பெரிய கார்பஸ் தொகையை வைத்திருப்பதன் பலனை வழங்குகிறது. இது குழந்தைகளின் ஆரம்பகால சேமிப்பு பழக்கத்தை கொண்டு வருவதோடு நல்ல வருமானத்தை பெற வாழ்க்கையின் ஆரம்பத்திலேயே முதலீடுகளை தொடங்க அவர்களை தூண்டுகிறது. என்.பி.எஸ் வாத்சல்யா திட்டம் குழந்தைகளுக்கு சிறுவயதிலிருந்தே பொறுப்பான நிதி மேலாண்மையை கற்றுக் கொடுக்கிறது. என்.பி.எஸ் வாத்சல்யா கணக்கு பதினெட்டு வயதை எட்டியதும் நிலையான என்.பி.எஸ் கணக்காக மாற்றப்படுவதால் அவர்கள் முதிர்வயதுக்கு வரும்போது சேமிப்பு பழக்கத்தை இது ஊக்குவிக்கிறது. மேலும் குழந்தை சுயாதீனமாக சுயமாக பங்களிக்கத் தொடங்கலாம். என்.பி.எஸ் வாத்சல்யா குடும்பங்கள் தங்கள் குழந்தைகளின் எதிர்கால நிதி பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான முறையான அணுகுமுறையை வழங்குகிறது. என்.பி.எஸ் வாத்சல்யா திட்டம் ஒரு குழந்தையின் நிதி ஸ்திரத்தன்மையை பாதுகாப்பதற்கும் ஓய்வு பெறும் கார்பஸை உருவாக்குவதற்கும் ஒரு மதிப்புமிக்க கருவியாகும். என்ன நேயர்களே, என்.பி.எஸ் வாத்சல்ய திட்டம் பற்றி அனைத்து தகவலும் தெரிஞ்சிருக்கும்னு நம்புறோம். ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, பதில் சொல்றோம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.